திரு குமார் துரைசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி திருச்சியில் பேலியோ விழிப்புணர்வு கூட்டம் நடத்தணும்னு சொல்லிட்டு எங்கள் குழுவுடைய டயட் ஆலோசகர்கள் ஒருவனான விசி வில்வம் வந்து ரொம்ப பிரியப்பட்டார், ரொம்ப ஆசைப்பட்டார். அதுக்குண்டான வேலைகளை முன்னெடுக்க சொல்லி சங்கர்ஜி அவர்கள் அறிவுறுத்தியிருந்தார். அப்போது இந்த மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னு சொல்லி உற்சாகமாக எங்கள் குழுவத்தில் அவர் பகிர்ந்துட்டு ஒரு இரண்டு நாட்களில் ஒரு சிறு விபத்தில் வந்து காலில் அடிபட்டுறது அவருக்கு. டாக்டர் நாற்பத்தைந்து நாட்களுக்கு வந்து அவர் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஊன்றுகோலோடு தான் நடந்துகிட்ருக்கேன், என்ன பண்ணுறது இப்போ அப்படின்ற சொல்லி செய்வதறியாது எங்களிடம் குழுவில் வந்து இந்த செய்தியை பகிர்ந்தார். ஊன்றுகோலாக உங்களுக்கு ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமமே இருக்கிறது, எங்கள் நிர்வாகிகள் இருக்கின்றார்கள், எங்கள் தன்னார்வலர்கள் இருக்கின்றார்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உற்சாகப்படுத்தி அவரும் உற்சாகமாகி அன்னைக்கு எம்ஜிஆர் எப்படி படுத்துட்டு ஜெயிச்சாரோ அதே மாதிரி இன்னைக்கு திருச்சியில் வந்து இவர் படுத்துட்டே இந்த கூட்டத்தை சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறத கண்டு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமம், இந்த குழுமத்தின் நோக்கம் என்ன, இந்த குழுமம் ஏன் இவ்வளவு முனைப்போடு தமிழகம் எங்கும் என்று சென்று கூட்டம் நடத்திட்டு வர்றாங்க அப்படின்ற பல கேள்விகள் ப பல்வேறு தரப்பினரால் அவ்வப்போது அந்த சலசலப்பெல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்குது. பல்வேறு பொருளாதார பின்னணி, பல்வேறு தொழில் பின்னணி, பல்வேறு வேலைகளுக்கு இடையே தான் பெற்ற ஆரோக்கியம் மக்களை, எளிய மக்களையும் என் சக மனிதனையும் சென்று சேர வேண்டும் என்று எங்கள் அனைவராலும் முன்னெடுக்கப்பட்டதுதான் இந்த ஆரோக்கியம் நல்வாழ்வு குழுமம். சங்கர்ஜி சொன்ன மாதிரி போன ஜூனில் ஆரம்பித்த இந்த கூட்டங்கள் தொடர்ந்து தமிழகம் எங்கும் நடந்து கொண்டே வருது. அப்படி பார்க்குறப்போ இங்கே இருக்கிற அனைத்து தன்னார்வலர்களும் நிர்வாகிகளும் மருத்துவர்களாகட்டும், எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு யாருக்குமே பெரிய அறிமுகம் இல்லை. யார் யாரை பற்றி எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, யாருடைய பொருளாதார பின்னணி என்னன்னு தெரியாது, யாருடைய வேலை பின்னணி என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த இரு நாட்கள், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ரெண்டு நாட்கள் தான், குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகள் தான் குடும்பத்தோடு அதிகம் நாம் செலவிடுவோம். அந்த நாட்களை கூட தியாகம் செய்து இந்த குழும நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரே காரணம் என்னென்னா, எங்களுக்கு கிடைத்த ஆரோக்கியம், நாங்கள் பெற்ற இந்த ஆரோக்கியம் உங்கள் அனைவரையும் சென்றடைய வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கமே தவிர வேறு எந்த விதமான பின்புலமும் கிடையாது என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களிடமெல்லாம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இங்கே இரு வந்திருக்கீங்க அத்தனை பேர்த்துக்கிட்டையும் கண்டிப்பாக வந்து டூ வீலரோ அல்லது ஃபோர் வீலரோ வச்சுருப்பீங்க. இரு சக்கர அல்லது நாலு சக்கர வாகனங்கள் கண்டிப்பாக வச்சுருப்பீங்க. எத்தனை பேர்த்துக்கு உங்களுக்கு இங்கே இன்னைக்கு தேதியில் பெட்ரோல் விலை என்ன, டீசல் விலை என்னன்னு தெரியும்? கரெக்டாக சொல்ல முடியுமா யாருனாலும்? ஏதோ எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? ஒரே ஒருத்தர் மட்டும் அங்கே கை தூக்கி இருக்கார். ரெண்டு மூணு பேர் எங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கூகுளில் தேடுவீங்களாட்டு தெரியுது. ஆனால் அதே மாதிரி தான் நம்ம ஆரோக்கிய நிலையும் நம்ம வச்சிருக்கோம். நம்ம என்னத்துக்கு நமக்கு தெரியல அப்படின்னா நூறுரூவாய்க்கு அடிங்க, இரநூறுவாய்க்கு அடிங்க, இல்லைன்னா ஆயிரம் ரூபாய்க்கு அடிங்க, டீசல் அடிங்க, இல்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அடிங்க. நான் உட்பட இங்கே இருக்கும் அனைவரும் அந்த பழக்கத்தை தான் நம்ம வந்து இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம ஆரோக்கியத்திலையும் சரி, உணவு விஷயத்திலையும் சரி, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு தலைவலி வந்துச்சா, காய்ச்சல் வந்துச்சா, பக்கத்தில் இருக்க மருந்து கடைக்கு போகிறோம், தலைவலி காய்ச்சல்னு சொல்கிறோம், மா மாத்திரை வாங்கி சாப்பிட்றோம், ரெண்டு நாளில் நல்லா இருக்குது, அடுத்த வேலையை பார்க்க போயிடுறோம். அது ஏன் வந்தது, எதுக்காக வந்தது, எதனால நமக்கு வந்தது அப்படின்ற ஆராய்ச்சியில் வந்து நம்ம யாரும் இறங்குறது இல்லை. காரணம், இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலை நெருக்கடியும் நம்மளுடைய சமூகவியல் அப்படி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் தான் திரு நியாண்டர் செல்வன் தனக்கு ஏற்பட்ட இது மாதிரியான ஒரு சூழலில் ப்ரீ டயபெட்டிக் என்கக்கூடிய ரத்த சாரி இது இன் சர்க்கரை வியாதியின் முதல் படியில் நிற்கிறப்போ அவரும் மருத்துவர்கிட்ட போயிட்டு பார்க்குறப்போ அவர் மாத்திரையும் கொடுத்து உடற்பயிற்சிகள் செய்யுங்க, எல்லாம் உங்களுக்கு சரியாக போயிடும்னு சொன்னப்போ, இல்லை இதுக்கான காரணம் என்ன என்ற ஒரு முனைப்பில் பல்வேறு தரவுகள், பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாம் படித்து அதை தன்னையே தன்னை சோதனை கருவியாக்கி சோதித்து தான் பெற்ற அந்த உயர்ந்த ஆரோக்கியம் இந்த மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்று தொடங்கப்பட்டதுதான் ஆரோக்கியம் நல்வாழ்வு என்ற முகநூல் குழுமம். ஆரோக்கியம் நல்வாழ்வு முகநூல் குழுமத்திற்கு முகநூலிலேயே ஒரு சில கிளை ஒரு சில கிளைகள் உண்டு. அதாவது ஆரோக்கிய உணவுகள், ஆன்செஸ்டர் ஃபுட்ஸ் உள்ளிட்ட சர்க்கரை நோய்க்குண்டான தனி குழு என்று எங்களது எங்களுக்கு மட்டும் ஒரு ஐந்தாறு குழுக்கள் உள்ளே தவிர தமிழகம் எங்கும் வேறெங்கும் எங்களுக்கு கிளைகள் கிடையாது. இந்த மீட்டிங் அப்பவோ இல்லை இந்த மீ இப்போ நடக்கக்கூடிய சமயங்களிலோ இங்கே யாராவது உங்கள்கிட்ட பேலியோ டயட் கன்சல்ட் பண்ணுறேன்னு சொல்லி போட்டு கட்டண முறையில் வாங்கினால் அதற்கு குழுமம் பொறுப்பல்ல. நாங்கள் முழுவதும் முழுவதும் இங்கே முகநூலில் மட்டும்தான் இயங்குகிறோம். முகநூலில் தவிர எங்களுக்கு வேறு கிளைகள் கிடையாது. இதை தவிர எங்களது மருத்துவர்கள், எங்கள் குழுமத்தில் பல மருத்துவர்கள் தமிழகம் எங்கும் இருக்கின்றார்கள். அவர்கள் அவங்களுடைய கிளினிக்கில் வந்து பிரைவேட் கன்சல்ட் பண்ணுறாங்க. அதை எங்கள் குழுமத்தில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு விவரம் தெரியும். உங்களுக்கு அதாவது மருத்துவர் மட்டும் மருத்துவரிடம் சென்று தான் உங்களுக்கு டயட் வாங்க வேண்டும் என்றாலும் அதற்கு குழுமத்தில் டாக்டர்கள் இருக்கின்றார்கள். சரி, இந்த குழுமம் எப்படி இயங்குகிறது பின்னணியில் என்ற இன்னொரு செய்தியும் நான் சொல்ல விரும்புகிறேன். எங்கள் குழுமத்தில் இன்று இன்னைக்கு மீட்டிங் நடக்குது அப்படின்றா நேற்றுக்கு வந்துட்டு இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு நான் இன்னைக்கு மீட்டிங் நடத்திட்டு போகிறதோடு எங்கள் வேலை முடியறதில்லை. எங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து ஓய்வு நேரங்களிலும் மருத்துவர்கள், நிர்வாகிகள், டயட் ஆலோசகர்கள் கொண்ட வாட்ஸ்அப் குழுமத்தில் தொடர்ந்து பல்வேறு நோய்களுக்குண்டான தரவுகளை எல்லாம் அலசி ஆராய்ந்து பல்வேறு ஆய்வுகளை எல்லாம் மேற்கொண்டு கொண்டு வந்து வருவதால் இன்று தமிழகம் எங்கும் பெருவாரியான மக்கள் இதன் மூலம் பயன்பெற்று வருவதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு செய்தி, திருப்பூர் மாநாட்டில் தான் நாங்கள் ஒரு லட்சம் மெம்பரை வந்து அறிமுகப்படுத்தினோம். இந்த ஒரு வருட காலத்தில், அதாவது திருப்பூர் மாநாடு நடந்து ஒரு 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 வருடம் ஒரு வருடம் கூட என்ன ஆகலை, பத்து மாதம் நடந்திருக்கு. நாலு லட்சாவது மெம்பரை இன்னைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஆனாலும் அது ஒருபுறம் ஆரோக்கியத்தை நோக்கி மக்கள் வருகிறார்கள் என்ற ஒரு மகிழ்வை ஏற்படுத்தினாலும், போன வாரம் இந்த திருச்சி மீட்டிங்காக ஒரு போஸ்டிங் போட்டிருந்தோம். அந்த போஸ்டிங்கில் வந்து ஒருத்தங்க எழுதியிருந்தாங்க, சார் திருப்பூரில் வந்து பேலியோ மீட்டிங் வந்து எப்போ தான் நடத்துவீங்க, திருப்பூரில் இது வரைக்கும் நடந்ததே இல்லையேன்னு சொல்லிட்டு உண்மையிலுமே ரொம்ப நொந்து போயிட்டோம். ஏன்னா திருப்பூரில் தான் அதிகபட்ச பேலியோ மீட்டிங் ஆறு மீட்டிங் நடந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய மாநாடு, கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேர் கலந்து கொண்ட மாநாடு நடந்தது. அது எனக்கு எங்களுக்கு என்ன ஒரு செய்தியை கொடுத்தது என்றால், எங்களுடைய பொறுப்பு மேலும் கூடியிருக்கின்றது. திருப்பூரில் இவ்வளோ மீட்டிங் நடந்து இவ்வளோ விழிப்புணர்வு நடந்துன்னு திருப்பூர்லேருந்து ஒருத்தங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இன்னும் இந்த செய்தி ஏராளமான மக்களை சென்றடைய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம் என்பதையும் எங்கள் நிர்வாகிகளும் சரி தன்னார்வலர்களும் சரி அறிந்து கொள்ள வேண்டிய செய்தியை நான் இங்கே சொல்லிக்கொண்டு, இங்கே எல்லா வயதொத்தவர்களும் வந்திருக்கின்றீர்கள். ஒரு ஐம்பது வருடங்கள் பின்னோக்கி பாருங்கள். ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் நமது நகரம் எப்படி இருந்தது, நீங்கள் குடியிருந்த பகுதி எப்படி இருந்தது, இவ்வளவு மருந்து கடைகள் இருந்ததா, இவ்வளவு உணவகங்கள் இருந்ததா, இவ்வளவு மருத்துவமனைகள் இருந்ததா என்பதையும் நீங்கள் பகுத்துணர்ந்து பாருங்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்பதையும் ஆராய்ந்து பாருங்கள். தொடர்ந்து பேச இருப்பவர்கள் உங்களுக்கு உண்டான அறிவியல் விளக்கங்கள் அனைவரையும் அனை அனைத்தையும் காணொலி மூலியமாகவும் தங்களது எளிய தமிழ் விளக்கங்கள் மூலியமாகவும் தெரிவிப்பார்கள். அதெல்லாம் பொறுமையாக கேட்டுக்குங்க. டயட் அட்வைஸ் வாங்குறவங்கெல்லாம் ஒரு மணிக்கு மேலே பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். கீழே உங்களுக்கு காத்திருக்க சொல்லுவாங்க, மேலே பேட்ச் பேட்சாக அனுப்புவாங்க டோக்கன் வாங்கினதுபடி. அதுபடி வந்து உங்கள் டயட் பரிந்துரைகளை பெற்று செல்லுமாறும் அன்புடன் கேட்டுக்கொண்டு வந்திருக்கும் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.